ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் சற்று நேரத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டமானது தொடங்க இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்கு வருகை தந்து வரும் அந்த காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டமானது தற்போது நடைபெற இருக்கிறது. ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்தில் அதிமுக எம்எல்ஏ கூட்டம் ஆனது நடைபெற இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டமானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் குறித்து பேசப்பட இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் என்பது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. அதற்காக திமுக மற்றும் அதிமுக சார்பாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிமுக சார்பாக வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய இன்பதுரை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் ஆகியோர் இந்த போட்டியில் இருக்கிறார்கள். அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிய வேண்டும். அதே போல பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வழிமொழிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த எம்எல்ஏ கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற நடைபெற இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் அந்த ஃபார்ம் படிவத்தில் கையெழுத்திட்ட பிறகு அதற்கு அதனைத் தொடர்ந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் இந்த எம்எல்ஏக்கள் கூட்டம், சட்டமன்ற கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் அவர்களுடைய தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த கட்சி ரீதியாக அங்கு என்ன மாதிரியான குழப்பங்கள் நீடிக்கிறது, நாம் தொடர்ந்து இந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதெல்லாம் குறித்து ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் இந்த ஒரு வருட காலம், அதாவது தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்கள் என்ன மாதிரியாக அங்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு இந்த இரண்டு வேட்பாளர்கள் வந்து எளிதாக வெற்றி பெறக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம்ம எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம், அதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் முக்கியமாக இருக்கக்கூடிய பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதாவது முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார், தங்கமணி, செங்கோட்டையன் உள்ளிட்டோர்கள்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் கூட மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் கூட உள்ளிட்டோர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆலோசனை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.